ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். இந்த அனுபவம் எங்கே நடந்தது அப்படின்னா, mahaperiyava தஞ்சை மாவட்டத்தில் அந்த நாட்களை யாத்திரை பண்ணின போது நடந்த சம்பவம் அது. இந்த சம்பவம் சுமார் ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்திருக்கலாம். நைன்டீன் ஃபிஃப்டீஸில் நடந்திருக்கலாம் இந்த சம்பவம். அதாவது தஞ்சாவூரில் திருவையாறு ஒரு முக்கியமான தலம். அங்கிருந்து அந்த கண்டியூர்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. இந்த கண்டியூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு போகிற வழியில் திருவாலம்பொழில் அப்படின்னு ஒரு அற்புதமான கிராமம். திரு ஆலம்பொழில், திருவாலம்பொழில் அப்படின்னு சொல்லுவார். அங்கே இருக்கிற ஈஸ்வரன் பேர் ஆத்மநாதேஸ்வரர்னு பேர். அங்கே இருக்கிற அம்பாள் பேர் ஞானாம்பிகைன்னு பேர். பாடல் பெற்ற தலம், அற்புதமான திருத்தலம். அந்த ஊருக்கு, அதாவது தஞ்சாவூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு mahaperiyava நடந்து யாத்திரை செல்கிற போது இந்த திருவாலம்பொழிலில் ரெண்டு நாள் தங்கி ஒரு கிரகத்தில், அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டில் தங்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணியிருக்கு. அதாவது சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை நம்ம பார்க்கிறதே மிகப்பெரிய புண்ணியம். அது இந்த பூஜையை பார்க்கிறதே புண்ணியம். Kanchi மடத்தினுடைய ஆச்சாரியார்கள் எங்கே இருந்தாலும் தினமும் இத்தனை முறைன்னு ஒரு கணக்கு உண்டு, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணணும். அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜை அப்படிங்கிறது ஸ்படிகலிங்கம் ஆதிசங்கரர் சிவபெருமானிடம் இருந்து பெற்றது.
அந்த பூஜையை ஒரு கிரகத்தில் திருவாலம்பொழில் பண்ணுறாருன்னா எத்தனை புண்ணியம், அந்த ஊருக்கு எத்தனை புண்ணியம், அந்த வீட்டு உரிமையாளருக்கு எத்தனை புண்ணியம். பா அதெல்லாம் நினச்சி பாருங்கோ, பெரிய புண்ணியம் அதெல்லாம். அந்த காலத்தில் Periyava நடந்து போகிறாருன்னா அவருடைய திருப்பாதங்கள் எங்கள் வீட்டில் படணும் அப்படின்னு எல்லாம் காத்துன்னு இருப்பார். இந்த திருவாலம்பொழில் அக்ரஹாரத்தில் தர்மராஜ ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட வீட்டில் அந்த அக்ரஹாரத்துக்குள்ளே யார் வந்தாலுமே சில குறிப்பிட்ட நேரங்களில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் கேட்கும். ஜபிச்சுட்டு இருப்பாள், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லிட்டு இருப்பாள். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்கிறதுல பல விதங்கள் உண்டு. சும்மா அப்படியே ப்ரோஸ் மாதிரி படிக்கலாம், பாடலாக படிக்கலாம், இவ்வளோ விதங்கள்லாம் உண்டு. இது அப்படியே ஒரு ராகமாலகி அப்படியே ஒரு இதுவாக படிப்பாளாம், ஒரு கோர்வையாக அவள் படிக்கிற போது அந்த திருவழியாக யார் போனாலுமே அந்த லலிதா சகஸ்ரநாம அந்த பாராயணத்தால் ஈர்க்கப்படுவார்கள். ஸோ அந்த அளவுக்கு அந்த கிராமத்தில் அந்த குறிப்பிட்ட வீடு, தர்மராஜ ஐயருடைய வீடு, லலிதா சகஸ்ரநாம வீடுன்னே கிட்டத்தட்ட சொல்கிற அளவுக்கு அந்த காலத்தில் இருந்திருக்கு. அவர் ஸ்ரீவித்யா உபாசகர். ஒரு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தினங்களில் சில விசேஷமான தினங்கள்லாம் இதெல்லாம் நடக்கும். அவர் தன்னோட வீட்டில் பூஜை அறையில் ராஜராஜேஸ்வரி விக்கிரகம், சோமாஸ்கந்தர் விக்கிரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மேரு வச்சுருந்துருக்கார், அப்புறம் பஞ்சாயத்தன பூஜை இதெல்லாம் வச்சுருந்துருக்கார். இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணியிருக்கார். மீனாட்சி அம்மன் விக்கிரகம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணுவார். அதனால் அந்த பூஜைக்கு ஒரு சாநித்தியம், இந்த லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறதுக்கு ஒரு சாநித்தியம், இதெல்லாம் அந்த காலத்தில் அந்த வீட்டில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அது அந்த காலம். இப்போ அக்ரஹாரங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துல பார்த்தாலுமே அக்ரஹாரத்தில் வசித்த பிராமணர்கள் தொழிலுக்காக, உத்தியோகத்திற்காக, பாதுகாப்பிற்காக பலவிதமான காரணங்களால் காரணங்களால் அந்த காலகட்டத்தில் நகரங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் இடம்பெயர்ந்து விட்டார்கள். அதுபோல் இந்த தர்மராஜையர் குடும்பம் பிற்காலத்தில் பின் நாட்களில் பார்த்தோம்னா சென்னைக்கு வந்தாச்சு. அவரோட குடும்பத்தில் அவரோட வம்சத்தில் வந்த அவரோட மகள், நம்ம பேர் ஸ்ரீமதி ருக்மணின்னு பேர். அந்த அம்மா சென்னை கொரட்டூரில் இருக்காங்க. அந்த அம்மா சொல்லுவாங்க, mahaperiyava அந்த கிரகத்திற்கு தங்களோட கிரகத்திற்கு வந்த அனுபவத்தை அந்த ருக்மணி அம்மா பதிவு பண்ணியிருக்காங்க.
Maha Periyava திருக்காட்டுப்பள்ளிக்கு போகிறார், தஞ்சாவூர்லேருந்து போயின்னு இருக்கார். இந்த திருவாலம்பொழில் பார்த்த உடனே இந்த ஊரில் ஒரு ரெண்டு நாள் தங்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு இவா கிரகத்திற்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு வீட்டில், யார் தர்மராஜையர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் Periyava தங்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடத்துகிறார். சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடத்துறதுன்னா Periyava கேம்ப் அந்த கிராமத்தில் முகாமிட்டாச்சுன்னு அர்த்தம். அப்பவாளுக்கு தேவையான சாப்பாடு, பூஜைக்கு தேவையானவை, அந்த யானை குதிரை இதெல்லாம் இருக்க பார்த்தால எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் இவ தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி மகாபெரியவாளுடைய அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு அத்தனை ஒத்துழைப்பை அவள் கொடுத்துருக்கா. கொடுத்து எல்லாம் பூஜை முடிஞ்சது, பூஜை நடக்கிறது. அப்போ இங்கே தங்கி இருக்கிறப்ப மகானுக்கு தெரியாதா, Periyavaளுக்கு தெரியாதா இங்கே என்னென்ன சிறப்பு, இங்கே என்னென்ன விசேஷம், இங்கே என்ன நடக்கிறது, அதெல்லாம் அவருடைய ஞான திருஷ்டியில் எல்லாமே தெரியும். அந்த மகானுக்கு Periyavaளுக்கு தெரிகிறது, பக்கத்தில் ஒரு வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம் ஸ்பெஷலாக சொல்லின்னு இருக்கா, அந்த வீட்டில் ராஜராஜேஸ்வரி விக்கிரகம் பூஜைக்கு இருக்கலாம் மகாபெரியவாளுக்கு திருஷ்டியில் ஞான திருஷ்டியில் தெரிகிறது. ஒரு நாள் விடிகார்த்தால ஒரு நாலரை மணி அஞ்சு மணி வாக்கில், அப்போல்லாம் லைட்டெல்லாம் அவ்வளோ கிடையாது, எல்லாம் தீப்பந்தங்கள் தான். ஒரு ராத்திரியில் ஒரு யாத்திரை போகிறதுனா எல்லாம் தீப்பந்தம் கொடுத்துன்னு போவா. Periyava அங்கேருந்து கிளம்பி தீப்பந்தம் எடுத்துட்டு இப்போ எங்கேயோ பக்கத்தில் போகிறா. அப்படி போகிறப்ப இவ ஆற்றுக்குள்ளே நுழையிறா. Periyava விடியங்காத்தால் நுழையிறா. உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த தர்மராஜையர் Periyavaளை வரவேற்று உள்ளே கூட்டுன்னு போகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கோ, Periyavaளா வரா, உள்ளே வரா. உள்ளே வந்து இந்த பூஜை ரூம்குள்ளே போய் Periyava நேராக வந்தவ பூஜை ரூம்குள்ளே போயிட்டா. Periyavaளுக்கு தெரியறது, நேராக பூஜை ரூம்குள்ளே போகிறா. குடும்பத்தினர் அத்தனை பேரும் மகாபெரியவாளை பின்தொடர்கிறார்கள். இதனுடைய தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.